Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் எங்கள் வீட்டு தோட்டத்தோட பார்ட் 2 வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இது வந்து கடலக்காடுங்க. அதில் புறா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் என்ன முடுக்குனாலும் போக மாட்டேங்குச்சு. அதை வீடியோ எடுத்தேங்க. அதே மாதிரி கொக்கு பக்கத்தோட தென்னை மரத்துலேருந்து பறந்துட்டு இருந்துச்சுங்க. அதுவும் ஒரு சின்ன கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வருஷம் நல்ல மழைங்க. அதனால காட்டுக்கும் தண்ணி பாய்ச்ச முடியல. தண்ணி வந்து என்ன தான் கடலக்காட்டுக்கு பாய்ச்சினாலும் மறுபடியும் கிணறு நிறைஞ்சிருதுங்க. உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குதுங்க. மழையும் நிறைய பெஞ்சதுனாலேங்க காடெல்லாம் சொத சொதன்னு இருக்குதுங்க. மக்காச்சோளக்காடு, கடலக்காடு எதுக்குமே வந்து தண்ணியும் பாய்க்க முடியல. ஒரு 15 நாளுக்கு ஒரு கதை பாய்க்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்து இது கொட்டை மரங்க, அதாவது ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதிலிருந்து தான் வந்து விளக்கெண்ணெய் எடுத்துக்குவோங்க. அடுத்து நான் லாஸ்ட் வீடியோவில் கோழி வந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஒரு கோழி அடை வச்சுருந்தேங்க. அந்த கோழி நாலே நாலு குஞ்சு தாங்க பொரிச்சிருந்துச்சு. அடுத்து வேறு ஒரு கோழி முட்டை வச்சுருந்துச்சுங்க. சரி முட்டை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி போகிறதுக்குள்ளேங்க அது வந்து ஒழுக்கி குடிச்சிருச்சுங்க. அதையும் நான் ஒரு சின்ன கிளிப் எடுத்திருந்தேன். அடுத்து இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொய்யா மரங்க. ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் பழம் மட்டும் பொறிக்க முடியறதில்ல. அணில் வந்து பொறிச்சு சாப்பிட்ருது. இது வந்து வாழை மரம். இவ்வளோ நாளாக கொலை போடவே இல்லைங்க. என்ன அதிசயம்னு தெரிலங்க. இத்தனை மரத்துல இந்த ஒரு மரம் தாங்க தார் போட்டிருக்குது. இந்த மிளகா காடெல்லாம் வந்து லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த மிளகா காட்டை சுற்றி தாங்க சொரக்காய் செடி ஊனியிருக்கிறோம். இது எக்கச்சக்கமான காய் காய்ச்சிருச்சுங்க வீட்டு செலவு போக. மறுபடியும் நிறையா பிஞ்சு விட்டுருக்குதுங்க. ஒரு 7-8 காய் பக்கமாக இருக்குது. எங்கள் அத்தை எப்போவுமே வீட்டு தேவைக்கு போக இருக்கிற சொரக்காயெல்லாம் ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய் ஒரு காய் 10 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணிடுவாங்க. பீக்கங்காய் போட்டிருந்தாங்க. அது இப்போ முடிஞ்சுது. மழை பெய்யங்காட்டி எல்லாம் இத்து போச்சு. அது வந்து ஒரு கிலோ 20 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு வந்தாங்க. அதுவும் நல்ல வருமானம் தாங்க. அடுத்து இது புளிச்சக்கீரை. நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அக்கா வீட்லேங்க நிறையா இருக்குங்க புளிச்சக்கீரை. அடிக்கடி கொண்டு வருவாங்க. எனக்கு வேணுங்க்கா அப்படின்னு சொன்னங்காட்டி விதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நிறையா விதை போட்டேங்க. ஆனால் இது ஒன்றே ஒன்று தாங்க முளைச்சிது. ஆனால் இதுவே நல்லா தோப்பு மாதிரி வந்துருச்சு. இந்த ரெட் கலரில் இருக்குல்லங்க, இதுக்குள்ளே தான் விதை இருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சப்போட்டா மரங்க. இதில் எக்கச்சக்கமான காய்ங்க. ஒரு 2000 காய் 3000 காய் இருக்குங்க. ஆனால் ஒன்று கூட பழுக்க மாட்டேங்குதுங்க. பழுக்க மாட்டேங்குதா இல்லை பெருசாக ஆக அணில் சாப்பிட்றதா என்னன்னு தெரியல. இது வந்து எங்களோட கருமுருங்கைங்க. எப்போவுமே எங்கள் தோட்டம் வந்து சுத்தமாக இருக்கும். களைக்கொல்லி அடித்து விட்டுருவாங்க. ஆனால் மரத்துக்கு வந்து வார வாரம் மருந்தடிப்பாங்க. அதுக்கு உரம்னு சொல்லி செயற்கை உரம் எதுவும் வைக்கிறது இல்லைங்க. ஆட்டோட புழக்கை இருக்குல்லங்க, அதுதான் வைப்பேங்க. அடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான கருகாப்பில் எல்லாமே இந்த செடியிலிருந்து தாங்க பறிச்சுக்குவோம். இப்போ வந்து தழைஞ்சிட்டு இருக்குது.
அடுத்து இந்த கருமுருங்கைக்கு சொட்டு நீர் தாங்க. நல்லா இப்போ மழை பெஞ்சதுனால மரம் எல்லாம் வெட்டி விட்டு வாய்க்கால்லாம் இல்லைங்க. ஆனால் ரவுண்டு கட்டி விட்டு இன்னும் தண்ணி தான் பாய்க்காமல் இருக்குது. அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. ஆத்தம்புழக்கு டெய்லி 10 10 கூடையாக ஒவ்வொரு மரத்துக்கு கொண்டு போட்டு இருக்கிறேங்க. வீட்டுக்கு தேவையான தண்டங்கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாமே முருங்காட்டுக்குள்ளே வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து மருந்து அடிக்க மாட்டோம். இதுவும் வீட்டு தேவைக்கு போக நாங்கள் வந்து ஊருக்குள்ளே கொண்டு விற்றுருவோங்க. இந்த எலுமிச்சை மரத்தில் எக்கச்சக்கமான பிஞ்சுங்க. அதுவும் வந்து ஊறுகாய் போட, எங்கள் அண்ணி கொடுக்க, வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. மாமரம் போன வருஷம் காய்க்கவே இல்லைங்க. இது எடைப்பட்ட பட்டமாக என்னன்னு தெரியல. இப்போ ஒரே ஒரு பிஞ்சு விட்டுருக்குது. ஆனால் மரம் ஃபுல்லாக பூவாக இருக்குதுங்க. உங்கள் ஊரில் வந்து மாமரம் போன வருஷம் காய்ச்சுதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரி செடியும் வந்து இவ்வளோ நாளாக காய்ச்சுது. இப்போ மழை பெய்யங்காட்டி சீசன் இல்லையா என்னன்னு தெரியல. இப்போ வந்து முருங்கை காட்டுக்குள்ளே ஒவ்வொரு செடியும் நட்டு வச்சுருக்குறேங்க. இதுவே எங்கள் வீட்டு தேவைக்கு போக அதிகமாக தாங்க காய்க்கும். கீரை பாருங்கள், மழை பெய்யங்காட்டி எவ்வளோ கொழு கொழுன்னு வளர்ந்துருக்குதுன்னு. இப்போ நான் ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிறதுனால வீக்லி 2 டைமாவது இந்த கீரையை பறித்து சமைச்சிட்றேங்க. அடுத்து கத்தாழைங்க, எங்கள் வீட்டு மாட்டுக்கு டெய்லி போட்டு விடுவோம். தேங்காய் வந்து ஒரு 30 தென்னை மரம் இருக்குங்க. அதுலேருந்து காய்ச்ச காய் தான். வரக்காயெல்லாம் தேங்காய் எண்ணெய்க்காக வந்து மட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா வெயில் அடித்தா வந்து உடச்சி வைக்கணுங்க. இந்த தேங்காய் உடச்சி வைக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ண வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, see you.